அட அட அட, சும்மா அந்த மீன் குழம்பை பாருங்க, என்ன மனமா வருது பாருமா.
நங்கு நங்கு நங்குன்னு இடிக்கணும்
எது
பூண்டை. Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் வந்து இன்றைக்கு எங்கே இருக்கிறோம்னு பார்த்தா விருதாச்சலத்தில் இருக்கிறோம். விருதாச்சலத்தில் ஒரு விவசாயியோட வீட்டில் இருக்கிறோம். அந்த விவசாயியோட மனைவி கையால் கிராமத்து சமையல், கிராமத்து சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா காணாங்காத்த மண் சட்டி மீன் குழம்பு பண்ண போகிறோம். அது அவங்களோட சேர்ந்து நாங்கள் எப்படி பண்ணுறோம், என்ன மாதிரி பண்ணுறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
சொல்ல.
வாங்க, நான் போயிட்டு மீனை கழுவிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
சரி வா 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 மீனு.
ம் சொல்லுண்ணா.
என்ன மீன் வந்து விற்கிற மாதிரியே வரிய
மாலு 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 மாலு.
இல்ல, இந்த காணாங்கத்த மீனை பார்த்தா விற்கிறவங்கள அதே மாதிரி வந்துருக்கிறிய.
அண்ணா, ஸ்ரீலங்கால இதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க?
கரெக்டா? ஸ்ரீலங்கால என்ன சொல்லுவாங்க?
மாலு மாலு
மாலு. ஓஹோ, காணாங்கத்தா மீன் பேரா?
மாலுவே மாலுவே. மஞ்சத்தூள் போட்டு மீனை கழுவி எடுத்துக்கலாம்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஆ கொட்டுங்க அண்ணா,
நல்லா தேய்ச்சி கழுவுண்ணா.
நல்லா தேய்ச்சி கழுவிட்டா அருமையா.
சோப் தரட்டா?
மஞ்சத்தூள் போட்டல, அது மருத்துவம் அது.
ஆமாம், சோப் தேவை இல்லையா?
ஆமா, மஞ்சத்தூள் போட்டதும் பார்த்தியா, அது பார் மீன் பார்த்தியா, அதில் மருத்துவ குணங்குது.
ஓகேண்ணா, ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா தெளிவாக இருக்குது.
எதுல? மஞ்சத்தூள். அது பாருங்க, அருமையா அப்படியே பல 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 பலன்னு ஆயிடுச்சு பார்.
ஆமாம் ஆமாம், ஓகேண்ணா, வெரி குட் அண்ணா, நல்லா கழுவிக்கிறீங்க.
சூப்பராக கழுவிட்டுமா?
ம் சூப்பர்.
ரைட்.
இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்காக சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு உரிக்கிறோம். அப்போ தான் கண் எரியாமல் இருக்கும்.
மீன் குழம்புக்கு பெரிய பெரிய பூண்டு ஒரு நாலு கட்டி பூண்டு உரிச்சுக்கலாம். அண்ணா அடுப்பு எரியுது, என்ன பண்ண போறீங்க அடுத்தது?
ம் ஆமாம், மண் சட்டியை வச்சு மீன் குழம்பு செஞ்சுக்கலாம்.
சரி வச்சிடலாம்.
ஓகே, நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய்.
கடுகு, வெந்தயம், பச்சை மிளகு, காஞ்ச மிளகு எண்ணெயில் சேர்த்துடலாம்.
அம்மா என்ன பண்ண போறீங்க? எண்ணெய் கொதிக்குது.
மீன் குழம்புக்கு சட்டி வச்சாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு,
சரி சரி
ஓகே,
கடுகு, வெந்தயம், மிளகு போட்டாச்சு, பொரிஞ்சிடுச்சு.
சரிம்மா, சரி சேர்த்துடலாமா?
சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம்.
சேர்த்துருங்கம்மா. அண்ணா கிளறுண்ணா.
பாட்டு இங்கே பாடுனா அங்கே அங்கே பாட மாட்டாரு ரியாஸ் அண்ணா. அங்கே போய் சட்டி சுட்டதாடா கை விட்டதான்றாரு.
நான் என்னண்ணா பண்ணிட்டு இருக்கிற?
நான் நெல்லிக்காய் சாப்பிட்டுக்கிறேன்.
அதை விட்டுட்டு கிண்டுண்ணா.
அப்படியா? சரிங்க முதலாளி, கிண்டிடுறேன் முதலாளி. நீங்கள் சொன்னதை கரெக்டாக செஞ்சிருவோம் முதலாளி.
Very good very good.
Right, பார்த்தீங்களா?
ஆ கிண்டுங்க கிண்டுங்க.
கிண்டிட்டேன் பாருங்க.
சட்டி உடச்சிடாதீங்க.
சரிண்ணா.
கிண்டு கிண்டு சட்டி உடையும் போல.
சட்டி அது ஒடிற மாதிரி இருக்குது. அந்த காலத்து சட்டினா மண் சட்டினா என்ன உனக்கு? அதான் ம மீன் குழம்புக்கு மனம் மனத்தை கொடுக்கும் மண் சட்டி.
ஆ ஆமாம் ஆமாம். வெங்காயம் பொன்னிறமாக வெந்துட்டு இருக்கு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். அண்ணா நல்லா கிண்டுண்ணா,
சரிங்க முதலாளி.
சட்டிக்கு வெளியில பாஞ்சிடாம.
காமெடி.
வெங்காயம் தக்காளி போட்டாச்சு. அந்த தக்காளி வந்து கொஞ்சம் குழ குழன்னு ஆகிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தா நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக.
அடுத்ததா பூண்டை கொஞ்சம் இடிச்சு எடுத்துக்கலாம். நங்கு நங்கு நங்குன்னு இடிக்கணும்
எது?
பூண்டை.
ரைட், இடி அதையும் சேர்த்துக்குப்பா. மானே தேங்க பொன்மான் மாதிரி சேர்த்து. நடுவுல நடுவுல.
அப்பப்ப ஏன்னா பூண்டு இருக்க போன கே கேப்ல கத்திரிக்காய் வதங்கிருச்சா?
ஆ யோ, கத்திரிக்காய் தக்காளி சாம்பார் வெங்காயம் இது கத்திரிக்காய்.
சாரி சாரிண்ணா, சாரி. தக்காளிண்ணா தக்காளி கொலை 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 கொலையா தக்காளிக்கா.
ஆமாய்யா, தக்காளி சாம்பார் வெங்காயா. பின்ன கத்திரிக்கான்றா என்ன போட போறா?
வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாண்ணா.
சேர்த்துக்கோ.
தாம் வேணுமா தூம் வேணுமா கண்டுக்காதண்ணா.
அப்புறம் பூண்டு கூட மாத்தி சொல்ல போறேன்.
நம்ம மீன் குழம்புக்கு புளியை கரைச்சி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓடு இல்லாமல் நம்ம மீன் குழம்புக்கு புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறோம். மீன் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி பூண்டு போட்டு பொண்ணு வறுவலாக வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலா சேர்க்க போகிறோம். அதில்
போடுங்கம்மா போடுங்க. அம்மா மசாலா சேர்த்துட்டாங்க. அதோட புளி தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம்.
காணாங்கத்தை இன்னைக்கு மீன் தான் மாமா. புளி தண்ணியில கல்லுப்பு சேர்த்துடலாம்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணணுமா?
ஆமா,
ஓகே.
அதுக்கு முன்னாடி என்ன சொல்லுவேன், கிண்டணுமான்னு கேப்பியா?
அப் கிண்டினா போச்சு.
தேவையான அளவு மீன் குழம்புக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாங்கள் அடுத்ததாக மீனை சேர்த்துக்கலாம். கடலில் பிடிச்ச மீன்.
ஆ போடுங்க.
ஒன்று
அப்படியே பஜ்ஜி போடுற மாதிரியே போடுற மீன், பஜ்ஜி தொட்டு போடுற மாதிரி.
ரெண்டு, என்னண்ணா?
ஆ ஒன்று, திருப்பி அஞ்சு, ஆறு.
ஒன்றும் இல்லை, நான் திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து எனக்கு ஐயோ தள்ளுண்ணா.
ம் ம் சரி தள்ளிடுறேன்.
ஆ உள்ள தள்ளு.
உள்ளத்தல் பேலியார் எடுக்கிறதா? உள்ளத்தல்னா எது ஜாமீனா?
நான் ஜாமீன் எடுத்துகிட்டு வரேண்ணா மார்க்கெட்டில் போயிட்டு.
வடிவேல் மாரி ஜாமீன் எடுத்துன்னு வரானுங்களா அந்த மாதிரியா?
ஆமாம், இன்னைக்கு இன்னைக்கு கிடைச்ச மீன் இது.
கட்டிலே கட்டிக்கல ஜாமீன்
நீங்கள் உள்ளே போனால் நாளைக்கு ஜாமீன் போயிட்டு தேடி எடுத்துகிட்டு வரேன்.
கடல்லே இல்லையா? சொல்லலாம்.
ஜேண்ணா மீன் எல்லாம் போட்டாச்சு சட்டிலண்ணா.
எங்கே போட்டா? சட்டியில் போட்டா.
பார்த்துட்டு தானே நான் இருந்தேன்.
சரி சரி, சட்டியில் போட்டேன்.
ஆ ஆ போட்டாச்சு. இப்போ இது நல்லா வேவணும்.
சரி, எங்கே போயிட்டு?
அது வரைக்கும் நான் நீங்கள் போயிட்டு ஊர் வேலையை பேசிட்டு வரலாம்.
ஊருக்காதியா?
ஓ ஊரு கதை பேசிட்டு வரலாம்.
ஊருக்காதியா?
ம் வா.
சரி போ போகலாம்.
மீன் போட்டாச்சு. மீன் குழம்புல நல்லா வெந்துடுச்சு, கொதி வந்துடுச்சு. பாருங்க நல்லா இருக்கானே.
வாசனை கம கமன்னு வருது. மண் சட்டி மீன் குழம்பு ரெடி ஆகிருச்சு. கொத்தமல்லி இலை தூவி இறக்கி வச்சிடலாம்.
கொத்தமல்லி போட்டாச்சு. இறக்கி டேஸ்ட் பார்த்துடலாமா?
ஓகே.
செட்டி சூடாகுதா?
ச சட்டி சூடாக இருக்குதா?
ஆமாம்.
சட்டி சுட்டதடா கை விட்டதான்னு விட்டுறாதீங்க.
விட்டுட மாட்டேன் விட்டுட மாட்டேன். அடா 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 கொதிக்குது. அப்படியே மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடா அடா அடா, சும்மா அந்த மீன் குழம்பு பாருங்க, என்ன மனமா வருது பாருமா.
இந்த இந்த இதில் ஊற்றுங்கம்மா.
அப்படியே சும்மா காணாங்கத்த மீன் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக மார்க்கெட்டில் கிடச்சிது.
ஆ வெரி குட். ஓ சூடு சூடு நல்லா இருக்கு. என்ன சொல்றது, சோத்துல இப்படி போட்டு இப்படி பெனஞ்சு
ம் சாப்பாடு பார் இப்படி அடிக்கணும்.
அப்படியா? ம் அதுதான் அடிக்கா.
திரும்பி சாப்பாடு இலைக்கா வரணும். அப்படி அடிக்கணும்.
அப்போ வயிற்றுல போகாதா? வாயிலுக்கு
திரும்பி ரிட்டர்ன் வரும் பாரு. அடா அடா,
அருமை.
பயங்கர டேஸ்ட்டு.
ம்
இந்த பச்சை மிளகு, சின்ன வெங்காயம், வெந்தயம் இதெல்லாம் அம்மா போட்டா இந்த பக்கம் வந்து அந்த வாசனை.
ம் எல்லாம் வீட்டில் அரைச்சி போட்டாங்க.
அது ஒரு மண் சட்டி வேறையாச்சா, காணாங்கத்த மீன் அப்படியே தூக்கி கொடுக்குது.
அவங்களோட கையாலே அவங்களோட கையாலே மசாலால அரைச்சி எடுத்தாங்க.
சாப்பிட முடியல, பேச முடியல.
ஆயிட்டா?
அப்படியே நாக்கில் வந்து சுவை வந்து அப்படியே நடனம் ஆடுது.
அப்படியா?
பிரபுதேவா மாஸ்டர், லாரன்ஸ் மாஸ்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கோ ஆடினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
மாஸ் பக்கா மாஸ், டபுள் மாஸ்.
எப்படி மீனுமா ஐயா?
ஆமா, அம்மா டேஸ்ட் எப்படிமா இருக்குது?
சூப்பராக இருக்கு.
கருப்பு மண் சட்டியில் செஞ்சது. இந்த இயற்கை இந்த யூடியூப்புக்காக நாங்கள் நீ மீன் குழம்பு சாப்பிட்டு அடுத்தது வந்து மோர் போட்டு மீன் எவ்வளோ காணாங்கத்தா மீன் எவ்வளோ டேஸ்ட்டான செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது. அந்த யூடியூப் சேனலுக்கும் இங்கே வந்த இலங்கை பாய்க்கும் ரொம்ப நன்றி.
இன்றைக்கு அம்மா கூட சேர்ந்து மண் சட்டி கிராமத்து சமையல் மீன் குழம்பு இதை பண்ணினோம். வேற லெவலுக்கு சூப்பராகி அப்படி இருக்கு. இதுதான் மிச்ச காலத்துக்கு பிறகு ஒரு வித்தியாசமாக சட்டியில் மீன் குழம்பு வந்து சாப்பிடுறது சரிதானேண்ணா?
கரெக்ட்.
ஆமாம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. பார்த்துருந்தீங்கன்னாக்கா கட்டாயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டன் அமைக்கிறீங்க.
பெல் பட்டன் ஆயிட்டுங்க.
பாய்.